நான் என்ன கேட்கிறேன், சாடை எறியாதவன் சர்வ முட்டாள். நீங்க யாரு இப்போ? யாரா யாரை விமர்சிக்கிறாரு? விஜய் தானே விமர்சிக்கிறாரு, தமிழக வெற்றி கழகத்தை தானே விமர்சிக்கிறாரு.
நிலை பேர் சொல்லி, கட்சியினுடைய பேர் சொல்லி விமர்சிக்கக்கூடிய
அந்த அளவுக்கு பயம் இருக்குல்ல உங்களுக்கு, பேரை சொல்ற அளவுக்கு சொல்லுங்க பாப்போம்.
அந்த நிலை எப்போ வரும்னு கேட்குறேன்.
விர்ச்சுவல் வாரியர்ஸ் முடிச்சு விட்டுருவாங்க உங்களை. அதெல்லாம் நீங்க யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். பேர் சொல்றதுக்கு தயங்குறீங்கல்ல, பேர் சொல்லிட்டா பெரிய பிரச்சனையாயிடும்னு யோசிக்கிறீங்க. உங்களுடைய தூக்கத்தை விக்கிரவாண்டி வி சாலையில் அவர் மாநாடு நட நடத்தும் போதே நீங்க தொலைச்சிட்டீங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு அவரை நோக்கி மட்டும்தான் உங்களால பேச முடியும், வேற என்ன இருக்க முடியும்? உங்களுடைய பிம்பம் என்ன, கட்டமைப்புகள் என்ன, அதை பார்த்தீங்களா? பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. யாரு?
எடப்பாடி
எடப்பாடி. யாரை நோக்கி?
தவெக கொடியை நோக்கி
இது இங்கே அத்தனை அசைவுகளும் நகர்வுகளும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி மட்டும்தான் இருக்குன்னு சொல்றேன்.
நடக்கலையே. அவங்க சொல்றாங்க, ஆனா தமிழக வெற்றி கழகம் எதுவும் சொல்லலையே.
தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்க தேவையில்லை, அதனால உங்களுக்கு எதுவும் பதில் சொல்லலை. இந்த பொதுக்குழு தலைவர் தளபதி அவர்கள் நடத்தின மறுநாளே உதயநிதி அறிவிச்சார் பார்த்தீங்களா, எல்லாரும் தேர்தல் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு. ஏழு மாசத்துக்கு முன்னாடி எப்போவாவது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு இந்த ஐவர் குழு போன்ற ஒரு குழு இது வரைக்கும் தமிழக வரலாற்றில் அமைக்கப்பட்டிருக்குதா? தேர்தல் நேரத்தில் கடைசி ஒரு மாசத்துக்கு முன்னாடியெல்லாம் கூட்டணி மாறின வரலாறுகள்லாம் நம்ம பார்த்தது இல்லையா? சீமானை ஆதரிச்சு தான் தமிழக வெற்றி கழகத்தை நிலைநிறுத்தணும்ன்ற எந்த அவசியமும் இல்லை. எழுபது ஆண்டுகள் கட்சிகள் உங்களுக்கே வைத்த கலக்கிக்கிட்டு தானே இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு அன்டெஸ்டட் ஓட்டட் அன்டெஸ்டட் ஓட்டடுன்னு சொன்னவர்கள் அத்தனை பேர் இன்னைக்கு இத்தனை சதவீத ஓட்டுகள் நிச்சயமாக அவருக்கு இருக்குன்றதை பதிவு பண்ணக்கூடிய காணொலிகளை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். விவசாயிகளையும் நெசவாளர்களையும் சந்திப்பதற்காக ஒரு மக்கள் உள்ளரங்க கூட்டத்தை இங்கே காஞ்சிபுரம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கால கல்லூரியில் திட்டமிடுதல் போட்டு நாளை காலை பதினோரு மணிக்கு தொடங்குவதாக இருக்கு.
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழக வெற்றி கழக ஆதரவாளரான திரு ஜலீல் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கள். நலமா இருக்கேன்.
நாளைக்கு காஞ்சிபுரத்தில் உள் அரங்க மீட்டிங் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க மக்கள் சந்திப்பிற்கு.
மக்கள் சந்திப்பு இருக்கு.
கிட்டத்தட்ட இரண்டரை இரண்டரை மாதம் அப்படி கிட்ட தாண்டி ஒரு மீட்டிங் வந்து விஜய் சார் மக்கள் கிட்ட வந்து நடக்கிறாங்க. இந்த மீட்டிங்க்கு ரெண்டாயிரம் பேர்கிட்ட தான் பெர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட என்ன பர்பஸுக்காக இது நடக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் விளக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து பேசலாம்.
இல்லை, பர்பஸ்க்காக நடத்துறது ஒன்றும் கிடையாது. தொடர்ச்சியாக ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடத்திக்கிட்டு இருந்தார். இடையில வந்து கரூர் சம்பவம் போன்ற ஒரு துயர சம்பவங்கள் ஏற்பட்ட பிறகு அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கும் கரூர் மக்களை சந்திக்காமல் வேற எந்த பொதுக்கூட்டங்களோ கட்சி நிகழ்ச்சிகளோ மக்கள் சந்திப்புகளோ நிகழ்ச்சிகளோ தொடர மாட்டேன்னு ஆல்ரெடி அவர் சொல்லியிருந்தார். அதே போல் கரூர் மக்களை சந்தித்தார். அதன் பிறகு பொதுக்குழு நிகழ்வு நடத்தியிருக்கிறாரு. அதன் பிறகு இருக்கக்கூடிய கட்சி நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மக்கள் சந்திப்புக்கான உள்ளரங்க நிகழ்வு இப்போ இந்த எஸ்ஓஎஸ் வந்து வெயிட்டிங்கில் இருக்கு இல்லையா, எஸ்ஓபி வந்து வெயிட்டிங்கில் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வர வேண்டியது இருக்குது. அது போக இப்போதைக்கு நடத்தக்கூடிய கூட்டங்கள் இந்த மாதிரி உள்ளரங்கெல்லாம் நடத்தலாம்ன்ற ஒரு திட்டமிடுதலோட விவசாயிகளையும் நெசவாளர்களையும் சந்திப்பதற்காக ஒரு மக்கள் உள்ளரங்க கூட்டத்தை இங்கே காஞ்சிபுரம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கால கல்லூரியில் திட்டமிடுதல் போட்டு நாளை காலை பதினோரு மணிக்கு தொடங்குவதாக இருக்கிறது.
இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த விவசாயிகள், நெசவாளர்கள் இவங்க தான் மேஜராக வந்து இருக்க போகிறாங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் குறித்து பேசுறதுக்கா?
அவன் வேறு எதுக்காக அவங்க வருவாங்க? அவங்களுடைய பிரச்சனைகளை தே- பேசுவதற்காகவும் அவங்க பிரச்சனைகளுக்கான ஒரு பதிலை கொடுப்பதற்குமான ஒரு மீட்டிங்காக தான் இருக்கும்.
இப்போ இந்த காஞ்சிபுரத்தில் இந்த ஒரு மீட்டிங் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்றதெல்லாம் இல்லை, தொடர்ச்சியாக ஒரு மக்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு மாற்றம், ஒரு ஒரு மாற்றமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தணும் இந்த கூட்டத்தை சமாளிக்கக்கூடியதுக்கு. அதான் அந்த நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அதுக்கான உரிய நடவடிக்கை வந்ததுக்கு பிறகு, ஒரு தெளிவான அறிக்கை வந்ததுக்கு பிறகு அது வழிகாட்டுதலின் பேரில் அந்த கூட்டங்கள் நிச்சயமாக நடக்கும். அது வரைக்கும் இப்போ மக்களை சந்திப்பதற்காக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது கட்சி நிர்வாகம்.
ஓகே, ரெண்டாயிரம் பேர் தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ டிசம்பர் நான்காம் தேதி வந்து மறுபடியும் அனுமதி கேட்டிருக்காங்க மக்களுடைய சந்திப்புக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேள்விப்படுறோம். அதுக்கு அனுமதி எந்த வகையில் இருக்குது? இப்போ அதனுடைய நிலை என்னவா இருக்குது சார்?
இல்லை, மூன்றாம் தேதி வந்து கார்த்திகை தீபம்ன்றதுனாலையும் ஆறாம் தேதி டிசம்பர் ஆறு வருது இருக்குது. அதுக்காக காவல்துறையினுடைய எண்ணிக்கைகள் குறைபாடுகளாக இருக்குது, போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய முடியாதுன்றதுனால அவங்க தரப்பு இதை எடுத்து வச்சிருக்காங்களே தவிர்த்து வேற ஒன்றும் நிராகரிப்பதற்கு வேற என்ன காரணமும் கிடையாது. அதுக்கான முறையான தேதியை மா மறுதேதியிட்டு tamilaga vetri kalagam வேறு எந்தெந்த தேதியெல்லாம் இப்போ ஃப்ரீயாக இருக்குன்றத காவல்துறையிட்ட கேட்டுட்டு மறு தேதி குறியிட்டு குறிப்பிட்டு கொடுக்கும்.
இப்போதைக்கு மறுபடியும் அந்த மக்கள் சந்திப்பு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா, இல்லை முன்னதாகவே டேட் சேஞ்ச் ஆனால் நடக்குமா?
அப்படியெல்லாம் இல்லை, நாளைக்கு நடக்கக்கூடியது மக்கள் சந்திப்பு தானே.
இல்லை வெளியில் அவுட்டோரில் நான் அந்த மாதிரி கேட்குறேன்.
இல்லை, இப்போ எப்படியோ சந்திக்கக்கூடிய மக்களை தானே சந்திக்கிறாரு. வெளியில் வந்துட்டா ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறாருன்றத சொல்கிறாங்க. ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பு குறைபாடுகள் அது இது ஆயிரம் காரணங்கள் சொல்கிறீங்க. ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் இப்போ சந்திக்கக்கூடியது மக்களை தானே சந்திக்கிறாரு. விவசாயிகளாக நெசவாளர்களாக இருந்தாலும் இந்த மக்கள் மண்ணின் மைந்தர்கள் தானே அவங்க, இந்த மக்கள் தானே, அவங்கள தானே சந்திக்கணும் முத, அதை தானே சந்திக்கிறாரு. இது மக்கள் சந்திப்பு இல்லாமல் எப்படி எடுத்துக்க முடியும்?
ம்
அது த தலையங்கமே மக்கள் சந்திப்பு உள்ளரங்கு சந்திப்புன்னு தானே கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது மக்கள் சந்திப்பு தான்.
தவெகவை குறித்து யாராவது ஆதரவு கருத்துக்கள் பேசும்போது அவங்களுக்கு ஆதரவு கொடுக்காம போகிறது அப்படிங்கிறது இப்போ கட்சிக்குள்ள ஒரு மைனஸாக இருக்கும். இப்போ சமீபத்தில் கேட்கறதற்கு உண்டான காரணம், கரூர் சம்பவம் நடந்தப்போ மன்சூர் அலிகான் வந்து ஒரு ஆதரவு கருத்து வந்து கொடுத்திருந்தார் விஜய் அவர்களுக்கு. அது அந்த டைம்ல கொஞ்சம் பேசும் பொருளாகவும் இருந்தது. தற்பொழுது வந்து மன்சூர் அலிகான் வந்து என்னுடைய ஆதரவு அப்படிங்கிறது டிஎம்கேக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தார். இதில் என்ன ஒரு கேள்வினா, மன்சூர் அலிகான் அப்படிங்கிற கேரக்டருங்கிறத எடுத்துருவோம். எக்ஸ்ஆர்ஒய் எந்த மாதிரியான ஒரு நபராகவும் இருக்கட்டும், அரசியல் சார்ந்தோ சினிமா சார்ந்தோ யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்க நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம சைட்லேருந்து ஏதாவது ஒரு ஆதரவு கொடுத்துருந்தா அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது தொடர்ச்சியாவோ இல்லை எலெக்ஷன் வரைக்குமாவது நம்ம கிட்ட வந்து நிற்கும். எதுவுமே அந்த நேரத்துல பேசாம போனதுனால அவங்களுடைய ஆதரவு மாறுதோ?
இல்லை இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து ஒரு நபராக அவருடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார். இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான பேர் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்காங்க, நல்லா பார்க்க முடியும். புரியுதுங்களா? அப்போது வந்து யாராக இருந்தாலும் கரூர் சம்பவத்தினுடைய கருத்துக்கள் பாதிக்கப்பட்ட மக்களே அந்த கருத்துக்கள் எல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி சொன்னாங்கன்றது எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். ஒரு கட்சியை நான் ஆதரிப்பேன் அப்படின்றத அவர் அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட உரிமை, கருத்து, அதுக்கு யாரும் எந்த பதிலும் நீங்கள் சொல்லிட முடியாது. புரியுதுங்களா? ஒருத்தர் பேசுகிறாங்கன்றதுக்கு எல்லாமே அவங்கள எல்லாமே இவங்க இவங்க நமக்காக பேசிட்டாங்க, இவங்க நமக்காக பேசிட்டாங்கன்றது இல்லை. அப்போ வந்து என்னன்னா, ஒரு ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அது சரியா தவறான்றதை மேற்கோள் கோடிட்டு காட்டுறாங்க. அது இந்த சம்பவம் சரியா தவறா, அதை தான் நீங்கள் பார்க்கணும், அதை தான் எடுத்துக்கணுமே தவிர்த்து பேசினவர் இன்னைக்கு திமுகவை ஆதரிக்கிறாருன்றதை எடுத்துக்க முடியாது. அவர் யாரை வேணா ஏற்றுக்கலாம், இது ஜனநாயக நாடு. யாருக்கு வேணா ஏற்கனவே திமுகவை எதிர்த்தெல்லாம் போட்டிட்டு இருக்கிறாரு. புரியுதுங்களா? இது ஜனநாயக உரிமை.
இப்போ திமு அது திமுகவுக்கு இப்போ ஆதரவு கரம் நீட்டுறாரு.
பெரிய
நமக்கு ஒருத்தவங்க ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம ஃபோன் பண்ணி ஒரு நன்றியோ இல்லை ஏதோ ஒரு முறையில் வந்து
இல்லை நன்றி சொல்லலைன்னு மன்சூர் அலிகான் உங்கள்கிட்ட வந்து சொன்னாரா?
இல்லை எதுவுமே சொல்லலை. அப்புறம் அவருடைய நிலைப்பாடு மாறினதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதுதான் இல்லை. அதாவது அவ இப்போ நன்றி சொன்ன நன்றி சொல்லிட்டாருன்னா மன்சூர் அலிகான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணுவார்னு கிடையாது. தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய இல்லை, அதுதான் சொல்கிறேன், tamilaga vetri kalagam மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு திட்டமிட்டு நடத்தக்கூடிய, இது வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆணி வேற புடுங்கி எரியக்கூடிய அளவுக்கு ஒரு வல்லமையோட தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் புரட்சியும் உண்டு பண்ணுவதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி.
நான் அதனால தான் கேட்டேன், யாரா வேணாலும் இருக்கட்டும்,
ஒரு சாதாரண ஒரு இடத்துல இருந்து வரக்கூடியது அல்ல. இங்கே தமிழகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அத்தனை கட்சிகளும் எங்களுக்கு எத்தனை சீட்டுன்னு தான் இது வரைக்கும் கேட்டிருக்குது. நூறாண்டுகள் கட்சியாக இருந்தாலும் காங்கிரசினுடைய நிலைப்பாடு அதுதான். இங்கே இருக்கக்கூடிய கட்சியில இப்போதைக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில சீமானா கூட பதினாலு ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு என் தம்பி வந்தா கூட்டணிக்கு நான் போவேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? கொண்ட கொள்கையில ஒரே இடத்துல நிற்கக்கூடிய ஒரே கட்சி tamilaga vetri kalagam மட்டும்தான்.
ஆதரவு சக்திகளுக்கும் தன்னோட சப்போர்ட்டை கொடுக்கலாமே.
யாருக்கு
டிவிகே சார்ந்து பேசக்கூடியவங்களுக்கு.
இல்ல, நான் நிறம் மாறி பேசக்கூடியவர்களுக்கு எந்த சக்தியும் கொடுக்க கொடுக்க முடியாது. திமுகவை எதிர்த்துட்டு இன்னைக்கு பங்காளின்னு சொல்லக்கூடியது அவர் தானே.
ம்
சங்கிகளை சகத்தோழன்னு சொன்னது நீங்க தானே. உங்கள்கிட்ட என்ன நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? என்ன நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? அதனால அதெல்லாம் வந்து இவருக்கு கொடுக்கணுன்ற எந்த ஒரு தேவையும் இல்லை. சீமானை ஆதரிச்சு தான் தமிழக வெற்றி கழகத்தை நிலைநிறுத்தணுன்ற எந்த அவசியமும் இல்லை. எழுபது ஆண்டுகள் கட்சிகள் உங்களுக்கே வைத்த கலக்கிக்கிட்டு தானே இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு அன்டெஸ்டட் ஓட்டட் அன்டெஸ்டட் ஓட்டடுன்னு சொன்னவர்கள் அத்தனை பேர் இன்னைக்கு இத்தனை சதவீத ஓட்டுகள் நிச்சயமாக அவருக்கு இருக்கின்றதை பதிவு பண்ணக்கூடிய காணொலிகளை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். மக்கள் இன்னைக்கு யார் பக்கம் இருக்கிறான்றதை பார்க்கறது தானே செய்கிறோம். என்னதான் கரூர் துயர சம்பவத்துல ஓடி போய் நீங்க நின்னாலும் அதன் பிறகு அவர்கிட்ட வந்துட்டு போ அந்த அவரை சந்திக்க முன்னாடி அந்த கரூர் மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கின்றத ஒட்டுமொத்த காணொலிகளும் பார்க்க தானே படுது. அத்தனை அரசியல் ஆய்வாளர்களும் உடைய பேச்சுக்களும் அத்தனை பத்திரிகையாளர் அத்தனை பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் யாருக்கு ஆதரவாக இன்னைக்கு மக்கள் இருக்கிறாங்க, கரூராக இருக்கட்டும், நாமக்கல்லாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த தமிழக மக்களாக இருக்கட்டும், யாருக்கான ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்கன்றதை ப தெள்ள தெளிவாக பார்க்க தானே முடியுது.
ம்
இதுதான் மக்களுடைய பிரைமரி ஃபோர்ஸ், முதன்மை சக்தின்னு சொல்லப்படுது. அவரை இன்னைக்கு எந்த விதத்திலையும் மக்கள் எந்த இடத்துலையும் மறுக்கலை, ஏற்கக்கூடாதுன்றதை நினைக்கல. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக உங்களுக்கு வந்து நிற்கக்கூடியவருக்கு ஐம்பத்தி நாலு வருஷ கட்சினாலும் சரி, எழுபது நா எழுபது ஆண்டுகால கட்சினாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக மிகப்பெரிய ஒரு பிம்பமாக வந்து நிற்கக்கூடியது, சிம்மாசனமாக இருக்கக்கூடியது அவர் தான். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் வருபவர்களுக்கு பங்குன்னு சொன்ன ஒரே கட்சி tamilaga vetri kalagam தானே. தமிழக வரலாற்றிலே இது வரைக்கும் எந்த கட்சி சொல்லிச்சு? அப்
விசிகாவும் நாங்கள் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம், ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு.
எந்த நிலைப்பாட்டில் நிற்கிறீங்க? இல்லையே. ரவிக்குமார் முந்தா நாள் என்ன சொன்னாரு?
இப்போ முந்தானத்து அதே விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் நாங்கள் இன்னமும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கோம்.
இன்னமும் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறோம், இப்போ அந்த நிலைப்பாடு தேவையில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையா?
ஆமாம், அவர் சொல்லியிருக்காரு ஏற்கனவே.
ம்
இன்னமும் ஆட்சியிலும் அதிக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எதை பேசி அங்கேருந்து வெளில வந்தார்?
இதை பேசிதான்.
எதை பேசி தானே வந்தார். உங்களுடைய கட்சி கொள்கை இல்லாமல் அதை அவர் பேசினார். அண்ணன் ஆதவ அவர்கள் பேசினார்ல, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும், அதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கைன்னு சொன்னார்ல. அவர் ஒரு துணை பொதுச் செயலாளர் தானே, சொல்வதற்கான அதிகாரம் இருக்குல்ல. இன்னைக்கு உங்களுக்கு சங்கத்தமிழன் பேசிக்கிட்டு இருக்கிறாருல்ல, தடுத்து நிறுத்துங்க.